கைஸ் வணக்கம், இது உங்கள் rading with raj. இன்னைக்கு அல்டிமேட் தமாக்கா. டெய்லி சொல்றதா சொல்றீங்க சார் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு 25,000 கால் ஆப்ஷன் நிஃப்டில இன்னைக்கு மந்த்லி எக்ஸ்பைரி தமாக்கா அல்டிமேட். எவ்வளவு பாயிண்ட்ஸ் தெரியுங்களா? 120 பாயிண்ட்ஸ் scalping பண்ணிருக்கேன். ஒன்லி 94 ருபீஸ்ல நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணி நான் என்ட்ரி கொடுத்துருந்தேன். அது என்னோட டார்கெட் பொறுத்தவரையும் ரெண்டு டார்கெட் கொடுத்துருந்தேன். இப்போ தேர்ட் டார்கெட்டை முடிச்சு மார்க்கெட் மேலே போயிட்டு இருக்கு. 250 வரையும் நான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது வரையும் ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அல்டிமேட்டான ப்ராஃபிட். என்னுடைய கமர்ஷியல் போய் பாருங்க. பிரீமியம் குரூப்ல ஜாயின் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு உண்மை என்னன்றது தெரியும். வெளியே வந்து பார்வையில் எது பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாது. அவங்க உண்மையா தான் பண்றாங்களா இல்ல உண்மையா தான் அவங்க ப்ராஃபிட்ஸ் பண்றாங்களா அப்படின்றத நீங்க கமர்ஷியல் போயிட்டு உள்ள பார்த்தா தான், பிரீமியம் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணா தான் அது தெரியும். ஓப்பனா இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அல்டிமேட்டான தமாகா சார். 100 பாயிண்ட்ஸ்க்கு மேல 120 பாயிண்ட்ஸ் நான் ஸ்கேல்பிங் பண்ணியிருக்கேன். இதை விட வேற என்ன வேணும் மந்த்லி எக்ஸ்பைரியில? சார் உங்களுடைய கேபிட்டல் எத்தனை மடங்கு தெரியுமா? நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு எக்ஸ்மா இருக்கும். நீங்களே கால்குலேட் பண்ணிக்கங்க. உங்களுடைய கேபிட்டல் எவ்வளவு பண்ணியிருந்தீங்களா, இன்க்ளூட் பண்ணியிருந்தீங்களா, எவ்வளவு சார் என்ட்ரி கொடுத்தா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. அது உங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி. நீங்க எந்த பொசிஷன்ல இருக்கீங்க, நீங்க எந்த விதமான ட்ரேடிங், அது ட்ரேடிங்கை பிசினஸா ஏத்துக்கிறீங்களா இல்ல ட்ரேடிங்கை கேம்லிங்கா ஏத்துக்கிறீங்களா, இல்ல ட்ரேடிங் என்பது சூதாட்டமா அப்படின்றத நீங்க தான் டிசைட் பண்ணணும். நீங்க அதை ஸ்கில்லாவோ அது பிசினஸாவோ நீங்க எடுத்துக்காத வரையும் இதுல ஜெயிக்க வேண்டிய வாய்ப்புகள் ஜீரோ. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, மண்டையில் வச்சுக்கோங்க. எப்பவுமே மார்க்கெட் ஒரு பிசினஸ். அல்டிமேட்டான தமாக்கா. சின்ன சின்ன லாசஸ் எடுக்கிறோம், சின்ன சின்ன லாசஸ் எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு என்ட்ரி மட்டும் தான் இன்னைக்கு, சிங்கிள் என்ட்ரி. வேற என்ன வேணும்? 2 வருஷம் 3 வருஷம் நீங்க சம்பாதிக்கிறத ஒரே ஒரு 2 நிமிஷத்துல கொண்டு போயிடும். 2 நிமிஷத்துல நீங்க அல்டிமேட் ஆக முடியும். அந்த அளவுக்கான விஷயங்கள் இதுல மெடிக்கல் மிராக்கல் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி 2 நிமிஷத்துல நீங்க பிச்சைக்காரனா கூட ஆக முடியும். இதுவும் இருக்கு. அது வந்து கேம்லிங்கா பாக்குறவங்க தான் பிச்சைக்காரன். கோட்டீஸ்வரனாயும் பிச்சைக்காரனாக்கும், நீங்கள் பிச்சைக்காரனையும் கோட்டீஸ்வரனாக்கும். இது ரெண்டு வகையான விஷயங்கள், ரெண்டுமே எடுத்துக்கலாம். யார் பிச்சைக்காரனாக முடியும்? ஸ்கில்லே இல்லாத பணம் மட்டும் இருக்கு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா பிச்சைக்காரன் ஆயிடுவான். ஸ்கில்ல வச்சுட்டு இருக்க ஜீரோல இருந்தாலும் அவன் ஹீரோ ஆயிடுவான். இதுதான் என்னுடைய அனுபவம். நீங்க பிரீமியம் பாருங்க. அல்டிமேட்டா ஜமாக்கா ஜாயின் பண்ணாதுங்க. டெய்லி மார்னிங் கிரீன் மெம்பர்ஷிப் இருக்கு, அந்த லெவல்ஸ் இருக்கும், போயிட்டு அதுல ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாயின் பட்டன் கொடுப்போம். ஜாயின் பண்ண ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you so much. இது உங்கள் trading with Raj. Bye, thank you.
Hi guys, வணக்கம். இது உங்கள் rading with raj. இன்னைக்கு லைவ் செஷனில் தமாக்கா, பயங்கரமான தமாக்கா. கால் சைடுக்கான வியூ தான் கொடுத்துருந்தேன். 25,000 உடைய கால் ஆப்ஷன் 94 ருபீஸில் என்ட்ரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் லைவ் செஷனில் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் லைவ் செஷனில் போய் பாருங்கள் சார், பரவாயில்ல. அவங்க எவ்வளோ இன்கம் பண்ணுறாங்களோ உங்களுக்கு பார்த்தா தான் திரும்ப வரும். நம்ம சொன்னால் வந்து கேட்டுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? இந்த ப்ரீமியம் வந்து கீழே வரையும் டவுன் ஆகட்டும். கால் சைடுக்கான ப்ரீமியம் 169 அடின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 169 அடைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டார்கெட் பார்க்கும்போது 119 ஃபர்ஸ்ட் டார்கெட் ட்ரையல் பண்ணி கொண்டு போங்கன்னு சொல்லியிருந்தேன் இந்த ப்ரீமியம் குரூப்பில். பார்க்கும்போது செகண்ட் டார்கெட் 148 சொல்லியிருந்தேன். 148க்கு மேலே போயாச்சு. Third target 169. Fourth target 200 rupees. பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி தான் ப்ரீமியம் எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க.
உங்களுடைய ப்ரீமியம் எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்க. இது 200 ருபீஸ் வரையும் ஷார்ப்பாக அடிப்பான், 200 வரையும் ஷார்ப்பாக அடிப்பான். எவ்வளோ பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணிருக்கு? 94 rupees to 187. இது 200க்கு மேலே க்ளோசிங் வைக்கணும். அட்லீஸ்ட் 230 லெவல் வரையுமா போகணும். 230 ரூபா வரையுமாவது இது போகணும். என்னோட வியூ பொறுத்த வரையும் இன்னைக்கு மந்த்லி எக்ஸ்பைரி சார் தமாக்கா எவ்வளோ பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணியிருக்குன்னு மட்டும் கொஞ்சம் நான் கால்குலேட் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வியந்து போயிடுவீங்க. இப்போ வரையும் மூவ்மெண்ட் பண்ணிருக்க கேண்டல் போகிறது 100 புள்ளிகள். நான் வச்சிருக்க டார்கெட் பொறுத்து 136 புள்ளிகள். ஓகே, அல்டிமேட்டா இல்லைன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. லைவ் செஷனை ஜாயின் பண்றவங்க பிரோஜனமா இருக்காங்களா இல்லையான்ற நீங்க அவங்க லைவ் செஷனில் போய் பாருங்க, பிரீமியம் குரூப்ல ஜாயின் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு உண்மை என்னன்றது புரியும். ஓகே, இன்கம் பண்றாங்களா இல்லையா, அவங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் நீங்க பார்த்தா தான் தெரியுமே தவிர சொன்னா புரியாது. நம்ம எவ்வளவு சொன்னாலையும் மக்கள் வந்து புரிஞ்சுக்கக்கூடிய மனப்பான்மையில் இல்லை. ஓகே, நல்லதுதான் சொல்றாங்க அப்படின்ற விஷயங்கள் தெரியல. ஒன்லி ஒன் சிங்கிள் கேண்டல் பாருங்க, 130 rupees to 190 sir. அப்படி 70 புள்ளிகள் இங்கிருந்து மந்த்லி எக்ஸ்பைரி. இதை விட மூவ்மெண்டம் என்ன வேணும்? டோட்டலாக நம்ம எவ்வளோ வாட்ச் பண்ணிருக்கோம்? இப்போ வரையும் மூவ்மெண்டம் ஆயிருக்கிறது. இப்போ வரையும் இந்த கேண்டல் மூவ்மெண்டம் ஆயிருக்கிறது பொறுத்தவரையும் 106 புள்ளிகள் இப்போ வரையும் ஷார்ப்பாக மூவ்மெண்டம் ஆயிருக்கு. இங்கிருந்து ஒரு 30 புள்ளிகள் என்னுடைய கான்செப்ட் பிரகாரம் 30 புள்ளிகள் அப் சைடில் மூவ்மெண்டம் பண்ணணும் கேண்டல் பொறுத்த வரையும். கால் சைடுக்கான பிரீமியம் ஏன் நான் வச்சேன்னா, புட் சைடில் எல்லாமே இன்வெர்ட் பண்ணிருக்கு. Square up momentum, square up momentum, அது இல்லாமல் inverted head and shoulder formation. Okay, market break out மேலே இருக்கக்கூடிய அப்லைனில் இருக்கக்கூடிய எஸ்எல்ஐ கட் பண்ணுறதுக்காக மேலே போயிட்டு இருக்கு. இண்டெக்ஸில் பொறுத்த வரையும் இந்த லெவல் வரையும் டச் பண்ணும். 25,178 வரையும் மார்க்கெட் ஆக டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செம்ம sharp momentum sir, sharp momentum. அப்படியே அழகாக 100 150 புள்ளிகள் நம்ம கேட்ச் பண்ணுறோம் ப்ரீமியம் குரூப்பில் அப்படின்னும் போது இதெல்லாம் பெரிய அல்டிமேட்டான ஒரு விஷயம். அவங்கவுங்க பார்க்கும்போது நான் சொன்னேன் 22 ரூபா வரையும் மெல்ட் ஆகும்னு சொல்லியிருந்தேன் புட் ஆப்ஷனோட ப்ரீமியம். அதே மாதிரி 22 ரூபா வரையும் மெல்ட் ஆயிருக்கு. நம்ம ஷார்ப்பாக 208 ருபீஸ் செகண்ட் ஆர்டர் சொல்லியிருந்தா ஒரே ஒரு புள்ளிகள் தான் விட்டுருக்கு, 1-2 புள்ளிகள் விட்டுருக்கு, அவ்வளோதான். Okay, thank you so much. Like and subscribe பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இது உங்கள் rading with raj. பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ப்ரோ. நிறைய பேர் போகிற கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஹை ஓப்பனிங்காக இருக்கும். ஓகேங்களா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நம்ம என்ன வேணால் கொண்டு போயிடுவோம், ஆனால் நாலேஜை கொண்டு போக முடியாது. அந்த நாலேஜை கற்றுக்கணும்னா நம்ம லைஃப் செஷனில் மட்டும் தான் நாலேஜை கற்றுக்க முடியும் அப்படின்றத நான் அடித்து சொல்ல முடியும், ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். ஓகே, டவுட்டாக இருந்தால் வந்து பாருங்க ப்ரோ. அல்டிமேட்டாக டெய்லியுமே. Thank you so much. எல்லாரும் ஜாயின் பண்ணால் டெய்லி மார்னிங் க்ரீன் ஒரு மெம்பர்ஷிப் இருக்கும். கீழே போனீங்கன்னா மெம்பர்ஷிப் லெவல், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி பிரயோஜனம் பண்ணலாம். வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா மட்டும் வாங்க, இல்லைன்னா வேண்டாம் வேண்டாம். Thank you so much. Like and subscribe எல்லாருக்கும். Thank you.
ரெடியா இருக்கா? நீங்களும் ரெடியா இருங்க. மூமெண்டம் ரெண்டு பக்கம் எந்த சைடு வந்தாலும் ஸ்கொயர் அப் மூமெண்டம் ஸ்பீடாக வரும், ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக வரும். புட் ஆப்ஷன் சைடு 100 ருபீஸ்க்கு மேலே டிராவல் ஆகும்போது செம்மையான மூமெண்டம். அதே மாதிரி கால் சைட்லையும் 100 ருபீஸ்க்கு மேலே மூமெண்டம் ஆகும்போது செம்மையான மூமெண்டம் வரும். ரெண்டு பக்கம் வியூ இருக்கட்டும். புட் சைடில் தான் இன்க்ரீஸ் ஆகணும். ஆனால் இது ஒரு சப்போர்ட் மேஜர் லெவல். அப்படி பார்க்கும்போது ஃபுல் பேக் கேண்டல்ஸ் கண்டிப்பாக வரணும். அங்கேருந்து ஒரு 10 to 15 points நம்மளுக்கு ஸ்கேல்பிங்காக ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஓகே,
இப்போ கால் சைடுக்கான என்ட்ரி லெவல் 94 rupees. கால் சைடுக்கான என்ட்ரி லெவல் 94ல கொண்டு வந்துட்டேன். 94 ரூபாயில கால் சைடுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி 94 ரூபாய், 94 ருபீஸ் காலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ரெடியா இருங்க, குயிக்கா இருங்க. 94 ருபீஸ் காலுக்கான opportunity. Okay, 89, 90, 90, 91. Okay, 94 தொட போகுது சார். என்ட்ரி ஆக போகுது எனக்கு என்ட்ரி ஆக போகுது. லிமிட் ஆர்டர் ஃபேஸ் ஆக போகுது. கால் சைடு 91. கமான், ஒரு ஃபுல் பேக் கேண்டல் வரணும். கால் சைடுக்கான ஒரு ஃபுல் பேக் கேண்டல் வரணும். திரும்ப 83 வந்திருக்கு, மூமெண்டம் ஆகல. 81, கமான். ஓகே, டிகே பண்ணிட்டான். கால் சைடில் டிகே பண்ணியிருக்கான். புட் சைடில் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கான். புட் சைட்லையும் வியூ இருக்கட்டும், 100 ருபீஸ்க்கு மேலே தான், அதுக்கு முன்னாடி எதுவுமே செய்யக்கூடாது. கால் சைடில் ப்ரீமியம் தான் இன்க்ரீஸ் ஆகணும். ஏன்னா ஃபுல் பேக் வரணும். ஃபுல் பேக் கால் சைடுக்கான ப்ரீமியம் வரணும். 94ல நான் கால் சைடுக்கான லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். புட் சைட்லையும் 100 ருபீஸ்ல நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணுவோம் கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டிக்காக. ஓகே, இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு கால் சைடுக்கான. நான் சொன்ன மாதிரி கால் சைடுக்கான ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. 87, கமான். 94 ருபீஸ்ல 94ல நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். கால் சைடுக்கான ப்ரீமியம். புட் சைடுக்கான ப்ரீமியம் மெல்ட் ஆகணும். 50 ரூபா வரையும் மெல்ட் ஆகணும். அது 50 ருபீஸ் வரையும் மெல்ட் ஆகணும். காலுக்கான ப்ரீமியம் 119 வரையும் டிராவல் ஆகணும். நெக்ஸ்ட் பார்க்கும்போது 150 வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 150 ரூபா வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ட்ரி ஆக போகுது சார். கால் சைடுக்கான ப்ரீமியம் என்ட்ரி ஆக போகுது. Ready. 94, 94 level. Okay, 25,000 உடைய call option entry level 94, 94 ருபீஸ்ல என்ட்ரி. உங்களோட ஸ்டாப் லாஸ் கொஞ்சம் பெருசாக வரும். 74ல உங்களோட ஸ்டாப் லாஸ் வரும். 74 ருபீஸ்ல உங்களோட ஸ்டாப் லாஸ் வரும். வெயிட் பண்ணணும். அது 94 ருபீஸை கிராஸ் ஓவர் பண்ணணும். Okay, ready ready guys. 85, 84, 85. Come on, come on.
80. ஒரு ஷார்ப் கேண்டல் வரணும் கால் சைடில். ஒரு ஷார்ப் கேண்டல் ரெடியா இருங்க. நான் கால் சைடுக்கான வியூ தான் சொல்லியிருக்கேன். புட் சைடுக்கான வியூ 90 100 ருபீஸ்க்கு மேலே டிராவல் ஆகும் போது தான் புட் ஆப்ஷனோட பிரீமியம் 100 ருபீஸ்க்கு மேலே கிராஸ் ஓவர் ஆகணும். அப்பதான் ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கிருந்து ஷார்ப்பாக ஒரு அப் ட்ரெண்டுக்கான ஒரு சின்ன ஒரு கேண்டல், ஃபுல் பேக் கேண்டல் வரணும். இந்த மாதிரி ஒரு ஃபுல் பேக் கேண்டல் வரும் கால் சைடில். ஓகே, 85, கமான். என்ட்ரி ஆக போது மிஸ் பண்ண வேண்டாம். கால் ஆப்ஷனோட பிரீமியம் தமாக்கா பண்ணும். இங்கிருந்து செம்மையா இன்க்ரீஸ் ஆகும். 87, 89, ready guys. என்ன dropping candle, dropping candle. Okay, call சைடுக்கான premium 84 லெவலுக்கு மேலே போயிடுச்சுன்னா இன்க்ரீஸ் பயங்கரமாயிடும். அதே மாதிரி புட் ஆப்ஷனோட பிரீமியம் 90 100 ருபீஸ்க்கு மேலே போச்சுன்னா இன்க்ரீஸ். ஓகே, கால் ஆப்ஷனோட பிரீமியம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. 90, 96, சூப்பரா. தமாகா தமாகா. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. 119, 119 வரையும் போகணும். 119 ரூபா வரையும் போகும். அடிச்சு சொல்லுவேன். ஓகே, உங்களோட ரிஸ்க் நான் சொல்லிட்டேன். 74 ருபீஸ்ல 93 என்ட்ரி ஆயிருக்கு. இப்போ 100 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 100 ரூபா போயிட்டு இருக்கு. 119 ரூபா வரையும் இன்க்ரீஸ் ஆகணும். Come on, come on. 97, 98, 100, 100 rupees போயிட்டு இருக்கு. ஓகே, 102, 102 தமாக்கா. நான் சொல்ற மாதிரி புட் ஆப்ஷனோட பிரீமியம் மெல்ட் ஆயிட்டு இருக்கு. 48 ரூபா வரையும் மெல்ட் ஆகணும். காலுக்கான பிரீமியம் 119 ரூபா வரையும் போகணும். 119 வரையும் போகணும். இப்போ வரையும் 10 பாயிண்ட் மூவ்மெண்ட் பண்ணிருக்கு. 10 11 பாயிண்ட் மூவ்மெண்ட் பண்ணிருக்கு. 10 to 11 points sir. இன்னும் ஒரு 20 25 பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணும். ஹையஸ்ட் டார்கெட் நான் சொல்லியிருக்கேன் 150 லெவல் வரையும். கால் ஆப்ஷனோட பிரீமியம் தமாக்கா வரும். ஸ்கேல்பிங்ல இருக்குங்க. போதுமென்ற மனமே பொன்னானதுன்னா நீங்க ஸ்கேல்பிங்ல 5 to 10 points book பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். தைரியமா இருக்கிறவங்க கண்டிப்பா 119 ரூபா வரையும் ஹோல்டு பண்ணுங்க சார். கிளியர்? கால் சைடுக்கான என்ட்ரி ஆயிருக்கு எனக்கு. 74 வரையும் என்னோட stop loss. Come on, come on, increase. 97, 98, 99, 100, 100. Dhamaka dhamaka வரப்போகுது. ரெடி, புக் பண்றது ரெடியா இருங்க. செமையான கேண்டல் வரும். கால் சைடு கேண்டல் 102. கமான், தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. 19 first target, 148 second target, 105. Come on, 106, 107, 107. ஒரு லாங் கேண்டல் அடிக்கணும் கால் சைடுல.
Come on, 108 போயிருக்கு. 109, 1010, super super. 19 19 ஷார்ப்பா 19 அடிக்கும். எக்ஸிட் பண்றவங்க எக்ஸிட் பண்ணிக்கோங்க. First target hit, first target done ஆக போ sir. First target done, first target done, first target done ஆக போகுது. First target done. Exit பண்றவங்க எக்ஸிட் பண்ணிக்கோங்க. ஓகே, கரெக்டா 94 rupees to 116 வரையும் போயிருக்கு. 148 வரையும் போகணும். இது ஷார்ப்பா இது 148, 119 first, second target 148. சூப்பரா கமெண்ட் பண்ணுங்க சார். இப்போ comment. 8K profit, 2K profit, super ultimate. வேற யார் sir? Done sir. 1K profit, super. வேற யார்? வேற யார் சார்? பிரீமியம் அடிச்சு உடைச்சிட்டு இருக்கான் அவன் பாட்டுக்கு. சொல்லுங்க. 5K profit done sir. வேற யார்? 1K profit ultimate. வேற யார் சார்? ப்ராஃபிட் புக்கிங் யார் பண்ணது? 9K profit super. வேற யார்? 3K profit, 6K profit super sir. காலையில வரோம், ஒரு 9:15 வரோம், ஒரு 20 மினிட்ஸ் கூட இல்லை, நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே போயிட்டே இருக்கும் சார். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறது இந்த காலத்துல ரொம்ப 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 குறைவு. ஓகே, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம ஈஸி டு அக்சஸ் ஆக நம்ம ஸ்மார்ட் மணி கான்செப்ட்ல அழகா முடிச்சுட்டு போயிட்டே இருக்குமா? இது ஃபீட்பேக் கொடுங்க sir. Feedback, feedback please. 5K profit super, 3K profit super. வேற யார்? வேற யார்? இந்த பிரீமியம் 119க்கு மேல டிராவல் ஆகும். 119ல இருந்து 148 வரையும் போகணும் அது. ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் டார்கெட் டன் ஆயிடுச்சு நம்மளுக்கு. Ultimate sir. 2K profit, 7K profit, K super dear. Okay, 1000 rupees profit ultimate. வேற யார் சார்? வேற யார்? அடிச்சிச்சா? 119, 124, 125 போயிட்டு இருக்கு. 125 ஃபர்ஸ்ட் டார்கெட் ஹிட் ஆகி மேல அடிச்சு முடிச்சிட்டான். கரெக்டா ஷார்ப்பா 119 119 ஷார்ப்பா. புட் ஆப்ஷனோட பிரீமியம் நான் எங்க வரும் சொல்லியிருந்தேன்? 149 வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஷார்ப்பா 149 புட் ஆப்ஷனோட பிரீமியம் மெல்ட் ஆயிடுச்சா? மெல்ட் ஆயிடுதா ப்ரோ? நான் செல்லிங் கான்செப்ட் சொல்லிட்டு இருக்கேன், பையிங் கான்செப்ட் சொல்லிட்டு இருக்கேன். இது 148 ரூபா வரையும் தைரியமா இருக்கிறவங்க ஹோல்டு பண்ணுங்க. தைரியமா இருக்குங்க, 148 ரூபா வரையும் ஹோல்டு பண்ணுங்க. இல்ல சார் போதும் மன்றமானவே பொண்ணாதுன்னா 119 நம்ம டார்கெட் முடிச்சாச்சு. ஹையஸ்டா இது 125 வரையும் போயிருக்கு. 125 வரையும் போயிருக்கு. Super super. 15K profit super. 6K profit, 1300 rupees profit super. வேற யார் சார்? வேற யார்? அல்டிமேட் வேற யார்? ஓகே அடிச்சா sir. 150 target done, target done, target ultimate. நான் சொன்ன மாதிரி கால் சைடுக்கான மூவ்மெண்ட் எப்படி இருக்கு? Target done. இது அட்லீஸ்ட் 170 லெவலாவது போகணும். மூணாவது டார்கெட் சொல்றேன், 170 ரூபாய்.
170 ரூபாய் போகணும் லாஸ்ட் டார்கெட். Second target it. நம்மளோட லைவ் செஷன் எப்படி பிரயோஜனமா இருக்கா இல்லையா? நம்மளோட லைவ் செஷன் பிரயோஜனமா இருக்கா சார்? எவ்வளவு பாயிண்ட்? 194ல என்ட்ரி கொடுத்தோம். 150 50 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் பண்ணிருக்கு பிரீமியம், அதுவும் மந்த்லி எக்ஸ்பைரி. தமாகா உங்களோட கேபிட்டல்ல 2-3 மடங்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் டார்கெட் டன் ஆயிடுச்சா? செகண்ட் டார்கெட் பாருங்க, ஹிட் அடிச்சு முடிச்சிட்டான். 150 ஹையஸ்டா ஓபன் ஆயிருக்கு. 140 157ல ஓபன் ஆயிருக்கு. இது 169 வரையும் ஃபர்ஸ்ட் டார்கெட் போனோம். செகண்ட் டார்கெட் பொறுத்த வரையும் ஓகே, செகண்ட் டார்கெட் டன் ஆயிடுச்சு. தேர்ட் டார்கெட், ஃபோர்த் டார்கெட் 210 ரூபா. 210 ரூபா சார், 210 rupees fourth target. ரெண்டு டார்கெட் ஆயிடுச்சு. மூணாவது டார்கெட் நோக்கி போயிட்டு இருக்கு. 169 மூணாவது டார்கெட் நோக்கி போயிட்டு இருக்கு. அல்டிமேட்டா இல்லையான்னு இப்ப கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. வேற level sir, thank you so much. Useful 5K profit, super, ultimate ultimate ultimate. சொல்லுங்க ப்ரோ, கமெண்ட் பண்ணுங்க, ஃபீட்பேக் பண்ணுங்க. அது மேல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. வெளியே வந்துட்டுங்க வந்துருங்க, கேர்ஃபுல்லா வெளியே வந்துட்டுங்க வந்துருங்க. ட்ரையல் பண்ணி கொண்டு போறங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. ட்ரையல் பண்ணி கொண்டு போறவங்க லாசஸ் கிடையாது இல்லையா? ப்ராஃபிட் தான் மென்ஷன் ஆகும். ஓகே, தேர்ட் டார்கெட்டும் ஹிட் ஆக போகுது. ஒரே ஒரே 4 பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. ஓகே, 4 to 5 points தான் இருக்கு. 159 60 ருபீஸ் போயிட்டு இருக்கு. இது அட்லீஸ்ட் 200 ருபீஸ் வரையும் இது இன்க்ரீஸ் ஆகணும் இதோட கேண்டல். ஓகே, பர்ஃபெக்டா hit, perfect hit. Comment please. 12K profit ultimate. தேங்க்யூண்ணா, thank you sir. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க சார். நம்மளோட லைவ் செஷனை பத்தி நிறைய பேருக்கு தெரியல, ஷேர் பண்ணுங்க. அல்டிமேட்டா இருங்க. டெய்லி சம்பாதிக்கிறோம், டெய்லி இன்கம் பண்றோம். நம்மளோட வாழ்க்கையில அதிக அடுத்த கட்டத்துக்கான விஷயத்தை கொண்டு போறோம். இந்த மாதிரி விஷயத்தை ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண வேண்டாம். நிறைய ஏழை மக்களுக்கு சொல்லுங்க, தெரியாத மக்களுக்கு சொல்லுங்க. எங்கேயோ மாட்டியிருப்பாங்க, கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்காக இது ஷேர் பண்ணுங்க. நம்மளோட வீடியோஸை நிறைய ஷேர் பண்ணுங்க. நான் வீடியோ போஸ்ட் பண்ணுவேன், அந்த வீடியோஸை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. ப்ரீமியம்ல ஷேர் பண்ண முடியலனாலும். Okay, thank you so much everyone. Bye bye, thank you. Trial பண்ணி கொண்டு போறவங்க 108 ரூபாய் வரையும் ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. 3 டார்கெட் அல்டிமேட்டான 8 94 rupees to 169 rupees வரையும். இப்போ வரையும் அது வரையும் போயிட்டு இருக்கு. 150 160 ருபீஸ். இது டெஃபினெட்லா 200 ருபீஸ் வரையும் போறதுக்கான